நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நிறைய பேர் காலையில் தூங்கி எழுந்திருக்கிறீங்க, அப்படியே ஸ்லாக்காக உங்களோட டைமை வேஸ்ட் பண்ணிடுறீங்க. அந்த மாதிரி பண்ணக்கூடாது. நேர நம்மளோட உழைப்பின் மூலம் நேரத்தை பணமாக மாற்றணும். நேரத்தை பணமாக மாற்றுறத எப்படின்னு கேட்பீங்க. இதெல்லாம் அவங்கவுங்களுக்கு புரிதலை கொண்டு வரத்துக்கு ஒரு எண்கள் இருக்குது. இந்த எண்களை, இந்த நம்பர்ஸை நீங்கள், இந்த ஜிஜி நம்பர்ஸை நீங்கள் எழுதும்போது கரெக்டாக வேலை செய்வீங்க. அந்த ஒரு மணி நேரம் வேலை செய்கிறீங்க அப்படின்னா அந்த ஒரு மணி நேரத்துக்கு உண்டான வருமானம் உங்கள் கையில் வந்துடும். ஒருத்தர் வந்து ரொம்ப ஒரு மாதத்துக்கே பத்தாயிரம் ரூபா சம்பளத்துக்கு வேலை செஞ்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் உங்கள் நேரத்தை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். அப்போ அதி அடுத்தடுத்து புதிய புதிய யுக்திகள், புதிய புதிய ஒரு விஷயங்களை நீங்கள் கற்றுக்கிறதுக்கும் அதை செயல்படுத்துறதுக்கும் அதற்குண்டான பணம் வர வர்றதுக்கும் இந்த இந்த நம்பர் வந்து உங்களுக்கு ரொம்ப அழகாக சப்போர்ட் பண்ணும். இதில் என்னென்னா நேரத்தை பணமாக மாற்றுவதற்குண்டான எண்கள் அப்படிங்கிறது four one four four one நான்கு ஒன்று நான்கு அப்படிங்கிற ஒரு எண்கள் எழுதிடுங்க. சின்ன கேப் கொடுத்துட்டு எயிட் ஒன் எயிட், இந்த எட்டு ஒன்று எட்டு அப்படிங்கிற எண்கள் எழுதி கொஞ்சம் சின்ன கேப் கொடுத்துட்டு எட்டு எட்டு எயிட் எயிட், அதாவது four one four eight one eight eight eight. இந்த எண்கள் வந்து நீங்கள் வந்து ரொம்ப உங்களுக்கு வருமானம் கம்மியாக இருக்குது, நிறைய வேலை செய்கிறீங்க, ஆனால் பணம் கம்மியாக வருது, நீங்கள் வந்து செய்கிற வேலை தடையாகுது, அதனால் உங்களுக்கு பணம் வராமல் போயிடுது, உங்களுக்கு உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கல அப்படின்னு யாரெல்லாம் மன வருத்தத்தில் இருக்கீங்களோ அவங்கெல்லாம் இந்த எண்களை ஐம்பத்தி நான்கு முறை சிகப்பு நிற பேனாவில் லாங் சைஸ் நோட் புக்கில் டெய்லி ஒரே நேரத்தில் வடக்கு பார்த்து உட்காந்து எழுத ஆரம்பிங்க. உங்களோட உங்களுக்கு அதிகப்படியான சம்பளம் வர்றதுக்கும் உங்களோட வேலையை இன்னும் கொஞ்சம் அதிகமாக நீங்கள் செய்யறதுக்கும் ஓவர் டைம், அதாவது ஒரு அஞ்சுலேருந்து ஒம்பது வரைக்கும், சாரி ஒம்போதுலேருந்து அஞ்சு வரைக்கும் ஒரு வேலை பார்த்தீங்கன்னா கூட அதுக்கப்புறம் ஏழுலேருந்து ஒம்பது வரைக்கும் ஒரு வேலை, சின்னதாக ஒரு வேலை செஞ்சு அது மூலமாக உங்களுக்கு ஒரு வருமானம் வர்றதுக்கு, இது மாதிரி எக்ஸ்ட்ரா இன்கம் வர்றதுக்கும் உங்களோட நேரம் விரயமாகாமல் இருக்கிறதுக்கும் இந்த நம்பர் உங்களுக்கு அழகாக சூப்பராக வேலை பார்க்கும். நம்பிக்கையோடு செய்தில் நீங்கள் அனைவரும் வாழ்க்கை வாழ்வில் விஸ்வரூப வெற்றியடைய நான் வணங்கும் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியாரை வணங்கி வாழ்த்துகிறேன். நற்பவி.